ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு இயற்கையான மூலிகை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். உண்மையிலே முதுகு வலிக்கான நிவாரணம் நம்ம கையிலே இருக்குது. அதை விட்டுட்டு நம்ம மருந்து மாத்திரைகளை தேடி ஓடிக்கிட்டு இருக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய நாட்பட்ட முதுகு வலி, அது மட்டும் இல்லை முதுகு வலி, இடுப்பு வலி, குறிப்பாக உங்கள் உடம்புல வெட்டுக்காயம், ஆறாத புண்ணு இந்த மாதிரி இருக்கிறது, நாள்பட்ட காயங்கள், சிராய்ப்பு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை போக்குறதுக்கு, அது அப்புறம் கொப்புளங்கள், கட்டிகள் இருந்தாலும் அதை ரொம்ப சீக்கிரமாக குணமாக்கி தரக்கூடிய ஒரு அருமையான மூலிகை செடியை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோங்க. இந்த மூலிகை என்ன அப்படின்னா இது முதுகு வலிக்கு வந்து பயன்படுங்க. நம்ம வீட்டு பக்கத்துலேயே வந்து வளர்ந்துருக்கக்கூடிய ஒரு அருமையான செடி தான் இந்த செடிங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இதை வெட்டுக்காய பூண்டு செடி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வெட்டுக்காய பூண்டு செடின்னு சொல்லுவாங்க. பச்சிலை, அப்புறம் வந்து கிணற்று பாசி, மூக்குத்தி பூ, தாத்தா பூச்செடி அப்படின்னு நிறைய பேர்களில் சொல்லுவாங்க. உங்கள் ஏரியாவில் எப்படி சொல்கிறாங்கன்னு தெரியலை. இந்த செடி பார்த்தீங்கன்னா சூரியகாந்தி பூ மாதிரி இருக்குங்க பாருங்கள். சூரியகாந்தி பூ மாதிரி வந்து இருக்கும். இதில் இருக்கக்கூடிய பூக்கள் வந்து சின்ன சைஸில் தான் இருக்குது. சின்ன வயசில் வந்து இதை நிறைய பேர் இந்த பூவை வச்சு வந்து விளையாடிருப்பீங்க. இந்த செடியில் இருக்கக்கூடிய இலைகளில் நிறைய மருத்துவ குணங்கள் அடங்கி இருக்குங்க. ஆனால் அதை நாம் கொஞ்சம் கூட கண்டுக்கிறதே கிடையாது. காசைத்தான் வந்து கரியாக்கிறோமே தவிர இந்த மாதிரி மூலிகைகளை வந்து நம்ம கண்டுக்கிறதே கிடையாதுங்க. ஒரு முதுகு வலி, அப்புறம் வந்து தலைவலி அப்படின்னா உடனே பார்த்தீங்கன்னா மருந்து மாத்திரைகளை தான் வந்து நம்ம வாங்கி சாப்பிட்றோமே தவிர பாரம்பரியமாக நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திட்டு வந்த இந்த இந்த மாதிரியான மூலிகைகளை வந்து நம்ம பயன்படுத்துகிறதே கிடையாதுங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா விவசாய வேலை செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் கால் இந்த கல் உடைக்கிறவங்க அந்த மாதிரி வேலை செய்கிறவங்களுக்குமே வந்து எப்போவாச்சும் தான் முதுகு வலி, மூட்டு வலியெல்லாம் வரும். ஆனால் இப்போ வந்து நம்ம வந்து சின்ன வயசுலேயே வந்து முதுகு வலி, மூட்டு வலியெல்லாம் வருது, அது வேறு விஷயம். ஆனால் அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பாரம்பரியமான மருந்தை தான் வந்து பயன்படுத்திட்டு வந்திருக்காங்கங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கும் முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி இருந்தது அப்படின்னா கவலைப்பட வேண்டாங்க. இந்த மூலிகை செடி உங்களுக்கு நல்ல ஒரு நிவாரணத்தை தரும். இந்த செடி உங்கள் வீட்டு பக்கத்தில் கண்ணு பார்க்குற தூரத்தில் தான் இருக்கும். ஆனால் அதை பற்றி நமக்கு தெரியாததுனால வந்து நம்ம அதை பயன்படுத்த மாட்டோம். இது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நிவாரணம் கிடைக்குங்க. இலைகளை மட்டும் பறித்து எடுத்துக்கோங்க. இலைகள் வந்து கொஞ்சம் சொரசொரப்பாக இருக்குங்க. இலைகளை மட்டும் நல்லா அரைச்சி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இது வந்து கொஞ்சம் சொரசொரப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் சொரசொரப்பு தன்மை இருக்கும். இதை வந்து கொஞ்சம் நல்லா அலசிட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்கங்க. ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டு நல்லெண்ணெயில் அதிக அளவு வலி நிவாரண பண்புகள் இருக்குது. எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா நம்ம உடம்பு ஏற்றுக்கிற அளவுக்கு இந்த இலைய, அதாவது இதை வந்து நல்லெண்ணெயில் போட்டு வதக்கிக்கோங்கங்க. வதக்கிட்டு நல்ல இலை சூடானதுக்கு அப்புறமா வந்து நீங்கள் எடுத்துருங்க. எடுத்துட்டு ஒரு வெள்ளை துணியை வச்சு நல்லா கட்டிக்கோங்கங்க. இந்த இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, முதுகு வலி இருக்கிறவங்க இருக்கிறவங்க குப்புறப்படுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த இடத்துல முதுகு வலி இருக்கோ அந்த இடத்துல கை பொறுக்கிற சூட்டில் பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் வலி உள்ள இடத்துல நல்லா ஒத்தனம் கொடுக்கணுங்க. இந்த இலையை ஃபஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நல்லெண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு சூடு ஆறினோடனே இறக்கிக்கோங்க. அது வந்து உங்கள் உடம்பு எந்த அளவுக்கு அந்த சூடை தாங்குமோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் வைக்கணும். அதிக சூட்டில் வச்சாலும் அது வந்து வந்து உடம்பு வந்து அந்த தோல் வந்து இதாயிரும். அதனால் வந்து உங்கள் உடம்பு எந்த அளவுக்கு சூடை தாங்குமோ அந்த அளவுக்கு ஒரு வெள்ளை துணியில் அந்த வதக்கு நல்லெண்ணெயில் வதக்கின அந்த இலையை கட்டி அந்த முதுகு வலி மூட்டு வலி இருக்கிற இடத்துல நல்லா ஒத்தனம் கொடுக்கணுங்க. அது போல் தொடர்ந்து ஒரு ரெண்டு நாளைக்கு ஒத்தனம் கொடுத்தாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய நாள்பட்ட முதுகு வலி ரெண்டையும் நல்லா குணமாயிருங்க. கொஞ்சமாக முதுகு வலி இருக்கிறவங்களுக்கு ஒரே நாளில் வந்து குணமாயிரும். அது மட்டும் இல்லை, இந்த பாரம்பரிய மது மருத்துவம் பார்த்திங்கன்னா முதுகு வலி, இடுப்பு வலி, பாத வலிக்கு வலிக்குமே தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாங்க. இன்னொரு முறை என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த இலைகளை மட்டுமே வந்து கசக்கினா அப்படி அப்படின்னா சாறு வரும். இந்த இலைகளை கசக்கணும் அப்படின்னா வந்து சாறு வரும். ஏன்னா இந்த செடி செடியில் நிறைய நீர்ச்சத்து இருக்குது. உங்களுக்கு கையில் கசக்க கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவு வந்து மிக்சியில் இல்லைன்னா அம்மியில் வச்சு அரைச்சிக்கோங்க. அந்த சாறை மட்டும் பிழிஞ்சு எடுத்து உங்களுக்கு முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கைகால் குடைச்சல் உள்ள இடத்துல தடவுங்க. இது போல் தடவிட்டு வரும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி எல்லாமே மூணே நாளில் வந்து குணமாயிருங்க. இதைத்தான் வந்து நம் முன்னோர்கள் வந்து பாரம்பரியமாக முதுகு வலி, மூட்டு வலிக்கெல்லாம் பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. ஸோ நாள்பட்ட முதுகு வலியால் கஷ்டப்படுறவங்க உடனே இந்த மருத்துவத்தை பயன்படுத்துங்க. நல்ல நிவாரணம் உங்களுக்கு கிடைக்குங்க. குறிப்பாக இந்த மருத்துவத்தை பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் பயன்படுத்துங்க. ஏன்னா நைட்டு தூங்க போது தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் முதுகு வலி ரொம்பவே வந்து கஷ்டத்தை கொடுக்கும். அதனால் நைட்டு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உடனே முழுமையான நிவாரணம் கிடைக்கும். காலையில் நல்லா ஃப்ரீயாக ஆயிடுவீங்க. ரெண்டு நாளில் முதுகு வலிக்கு நல்ல நிவாரணம் கிடச்சிருங்க. அதே மாதிரி உங்கள் உடம்புல வெட்டுக்காயம், அடிபட்ட புண்கள், ஆறாத நாட்பட்ட புண்கள், ரணங்கள், கொப்புளங்கள், கட்டிகள் இருந்ததுனாலும் இந்த வெட்டுக்காய பூண்டு பச்சிலையை மட்டும் எடுத்துக்கோங்க. அதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இதை உங்களுக்கு எந்த இடத்துல வெட்டுக்காயம் இருக்கோ, புண்கள் இருக்கோ, கட்டிகள் இருக்கோ அந்த இடத்துல பத்து மாதிரி போட்டாலே போதுங்க. ரெண்டு நாள்லேயே புண்கள் வந்து உங்களுக்கு நல்லா சரியாயிரும். அதே மாதிரி உங்களுக்கு முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, புண்கள் இதுக்கெல்லாம் வந்து மெடிக்கலை தேடி தயவுசெய்து ஓடாதீங்க. நீங்கள் மாத்திரை வாங்கி வாங்கி சாப்பிட அந்த மாத்திரை கழிவுகள் எல்லாம் வந்து உங்களுக்கு பக்க விளைவுகளை வந்து உண்டு பண்ணிடும். ஸோ அதனால் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மூலிகைகளை பயன்படுத்தி பாருங்கள், நல்ல நிவாரணம் கிடைக்குங்க. இதனால் எந்த ஒரு பக்க விளைவுகளுமே கிடையாதுங்க. இந்த மூலிகையில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான இன்னொரு குணம் என்ன அப்படின்னா, சர்க்கரை நோயாளிகளுக்கு வரக்கூடிய அந்த புண்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு சீக்கிரத்தில் ஆறாது. அந்த புண்கள் வந்து பெரிதாகுமே தவிர ஆறவே ஆறாது. அதுக்கு இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு வரக்கூடிய அந்த புண்களையும் குணமாக்குற தன்மை இந்த வெட்டுக்காய பூண்டு செடிக்கு இருக்குதுங்க. நம்ம வீட்டு பக்கத்தில் கிடைக்கக்கூடிய அருமையான ஒரு அற்புதமான மூலிகை.
இதை பற்றி தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இதை பயன்படுத்தி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.